997 444 333 43 பிரி.
பிரியா?
காலு பிரி.
என்னடா இது? என்ன போன் என்ன சொல்லுது?
Hello, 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 I love, I love, I love, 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 love. Hello.
ஏய், மனைவி கிட்ட பேசுறேன், ஏன்டா நாய் மாதிரி குலைக்கிற?
எம்மா கோமதியா, அம்மா ஏதா சாமான் போடவா?
ஏய்.
ஓ, அமாவாசை சாமான் வாங்கி போகணும், இன்னும் வரலையா? எம்மா, அம்மாவோட பேசணும். எதிர் வீட்டு கோபால் கூட போய்க்குதா? இன்னும் ரெண்டு பேருமே வரலையா? கோபால் நம்பர் சொல்லு. 29ல போடவா? சரி.
யா, 8 7 எல்லாம் பிடிக்காது உனக்கு.
அதுல தான் போட சொல்லுது.
ஆ? அந்த நம்பர் போடாத, சூப்பரா எடுத்து பேச போறா. என்னடா படிக்கிறீங்க ஒண்ணு?
இந்த போடுறப்ப காட்டா. மினிமா, மினிமா, ஐ மினிமா, மினிமா, ஓ மினி, என்னது? எப்போ? என்னது?
என்ன அழுவுற?
மோசக்காரனே. ஐயோ, என் பொண்டாட்டிக்கு மினிமாவுக்கு போன பண்ணா.
என்ன சொல்ற?
இந்த பார், பணத்துக்காக மனுஷன் பொய் சொல்லுவான்.
கண்டிப்பாக.
போனு கம்ப்யூட்டர்.
பொய் சொல்லாத ராஜா. வா, என்னாச்சு? அழுவா சொல்ற, டேய், அழுவாதடா, மண்டையில.
என் பொண்டாட்டிக்கு போன் பண்ண என்ன தெரியுமா? நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் வேறு ஒருவருடன் தொடர்பில் உள்ளார். சிறிது நேரம் பொறுத்து செய்யவும். அப்போ கோபாலு அங்க என்ன செஞ்சுக்கிறான்? போனு கரெக்டா சொல்லுது. சுத்தம் வானா, ஒன்னே வானா.
நான் போறேன்.
ஹலோ. ஆ, ஆளு ரெடி ஆயிடுச்சுங்க. வரீங்களா?
டேய்.
ஆ? எருமை கடை ஓட்டின்னு வரியா?
டேய், யாரா வா, நரிமுகம்.
ஜனம் அதிகமா உக்காந்துக்கிறாங்க.
மெச்சிட்டு போறாங்க.
எருமை கடை மிரளும். அந்த வர வழியில புளியா மரத்திலே கட்டிடு.
ஏய், யாரா போன்ல?
பாச கயிறு எடுத்துன்னு வாரியா? ரெடியா இருக்கிற ஆளு. ஆமாங்க. இல்ல, நைட்டு கோழிக்கறி சாப்பிடல, வலிச்சு போலாம். ஆமா, ஆமா, வேவாத முருங்கா. ஆமாங்க. அப்பளம் லைட்டா தான் தீஞ்சு போயிருந்து. உருளைக்கிழங்கா கொழ கொழன்னு இருந்தது. சரிதான். பாயாசம். என்ன ஒண்ணு, பாயாசம் தான் தண்ணியா இருந்தது.
பாயாசம் தானே தண்ணி. இங்க வாங்க. இதெல்லாம் உனக்கு யார் போன்ல?
ரசம் தாங்க ரொம்ப தண்ணியா இருந்தது.
ரசம் என்ன கட்டியா இருக்கடா தீனியா?
எங்க வீட்டுல கட்டியா தான் வைப்பாங்க. ரசத்தை வச்சு.
அது என்ன களியா இருக்குடா அது? கட்டியா?
ரசத்தை வச்சு ரசத்தெல்லாம் எது விட்டு
ரசம் உங்க வீட்டுல வைப்பாங்களா?
கட்டியா இருக்கும்.
அவன் எப்பேற்பட்ட பைத்தியக்கார சேர்ப்பா பாரு அவன்.
உள்ளூர்ல பொண்ணு கட்டக்கூடாதுன்னுவாங்க. ரசம் வச்சு அவங்க அம்மா வீட்டு ஊத்தி கொடுத்துருவா. கடைசியில நிக்குது பாரு அந்த மொழுவு சீரகம். மொழுவு சீரகம்.
மிளகு, மிளகு சீரகம்.
ஐயோ, வாரி போறதுக்கு வந்துட்டாமா ஏமா. என்னம்மா கத்துறான்டா பையன்.
வணங்க. வாங்க. போன்ல யாரு?
யமதர்மன்.
ஆ, ஐயோ. இந்த நம்பர் உனக்கு எப்படி கிடைச்சது?
இப்ப யமதர்மனுக்கு போன் வாங்கி கொடுத்துட்டாங்க, தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதே.
நம்பர் எல்லா செல்லுலயும் வந்துருச்சு.
என்ன நம்பர் அது?
108.
ஐயோ, டேய். 108ன்னா எனக்கு பயமா இருக்குடா பாவி.
இல்ல, வேன்ல தானே போற?
ஆ?
100ல போ சொல்லு.
ஆ.
பின்னாடி உங்க அம்மா ஊ, ஊ, ஊ.
ஆ? அவனை எங்கடா நீ 100ல போன? அவனை 60 தானே போன நீ. அதான் பேச்சாட வந்த.